சக்தியான இந்த உலகத்துக்கே படியளக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய பத்தினி.
ஆமா. ஆமாமா. ஆமா. ஆமாங்க.
அப்பேர் கொண்ட உத்தமி அன்னையை சிங்காரித்து மனசுக்குள்ள எங்க அம்மா குடிபுகுந்து மக்களை எல்லாரையும் ஆதரிக்கின்றார்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா.
அப்பேர் கொண்ட மகமாயி.
பெரியாய பேரெடுத்து என் தாய்
பேருக்கு என் தாய் தெரியுமா எங்க போந்தா இவ?
காட்டேரி ரூபம் கொண்டு
எங்க போந்தா? செம்மடவ அம்மா கோலத்தீனில.
முட்டை பூமணக்கும்.
என் தாய் வரும்போது எப்படி தெரியுமா?
எப்படி வர? முட்டை பழத்தை பூ மணக்க ஆவேசமா
நீ முழங்கால முழங்கால எலும்பு எல்லாம் என் தாய்க்கு இந்த கும்பத்துல உனக்கு என்ன இருக்குது?
என் தாய்க்கு கும்பத்துல
உனக்கு கருவாடு அம்மா உர கத்தி ஏறிக்கா ஏறி இல்ல தண்ணி வந்தா அம்மா நிறையாதோடு.
ஆமா. என் தாயே எரியாதம்மா.
தண்ணி வந்தா அம்மா நிறையாதோடு.
மலையனூர் ஏரிக்கரையிலே தண்ணி வந்தால் எரியாது.
தண்ணி வந்தா நிறையாது.
ஆமா.
உனக்கு மழை பெய்ய
பசி ஆறாம எங்க வர? ஊருக்காக்க கிராம தேவதை அனுமதி பெற்றுங்களே எங்க வர? ஊர்ல வந்து கும்பத்துல நான் வரேன், எனக்கு வழி குடையா அப்படின்னு கேட்டு வரா. இப்ப கும்பத்துல வந்து என் தாய் எப்படி வரா?
கும்பத்திலே நீ கும்பிடும் அம்மா ஒரே மக்களுக்கு நீ கும்பத்தை அம்மா கலைப்போம் என்று
கும்பம் ஐயோ, பம்பாடி விடல. தாயே எங்களை மந்திராதிங்க.
தங்கமுள்ள மேரி எல்லாம் நாகம் பூண்டு, அம்மா தங்கமுள்ள மேரி எல்லாம் நாகம் பூண்டு, இந்த தாயாளுக்கு நீதானம்மா. கங்க நதி வேண்டும் என்று ஆட்டுக்கலை ஓர கிளிமொழி யாசனத்தால், அம்மா கிளிமொழி யாசனத்தால் என்றுமே தவம் புரிந்தார். அத்தி விருந்தங்கையே சத்திய ரூபிய சொல்லத்தரமோ இந்த அழகான ஊரில் புகழாக வாழ்ந்திருக்கும் என் தாயே அங்க அவர்களை போற்றி உமையே. காடு மலை தம் கடந்து கைலாங்கிரி நந்து உம்மெல்லாம் நோகோமென்னு உத்தியாலுமே வந்தேன் அம்மா அம்மாவே அங்காளி அம்மாவே. அடிவாரா அங்காளி.
அங்காள ஈஸ்வரியே ஆதிபரமேஸ்வரியே அமாவாசை நாயகியே முத்துமாரியே, வந்தாடும் வெனகளுக்கு ஆத்தாவும் பேரச் சொல்லி வாட்டந்தர வந்தோமே சக்தி காளியே. மலையனூரு அங்காளம்மா எங்க மனசுக்குள்ள நின்னாடம்மா. மலையனூரு அங்காளம்மா எங்க மனசுக்குள்ள நின்னாடம்மா. அங்காள ஈஸ்வரியே ஆதிபரமேஸ்வரியே அமாவாசை நாயகியே முத்துமாரியே, வந்தாடும் வெனகளுக்கு ஆத்தாவும் பேர சொல்லி வாட்டந்தர வந்தோமே சக்தி காளியே.
இரண்டாம் ஆண்டு இந்த ஏரியாவில் வந்து எங்கேயுமே கோயிலுக்கு இந்த அங்காளீஸ்வரன் கோயில் கிடையாது. நாங்கள் வந்து மலையனூர் பழக்கம் பிரகாரம் இரண்டாம் ஆண்டு எடுத்து செய்கிறோம். போன ஆண்டு வந்து ஓரளவுக்கு செய்தோம். இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்திருக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் வந்து இந்த அம்மா வந்து இந்த இடத்துல வந்து நல்லா பேரும் புகழோடு இது பண்ணணும். ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் போனேன். ஏதோ அந்த அம்மா காலில் போய் விழுந்தேன். அதுலேருந்து வந்து நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. அம்மாவை வந்து பார்க்கறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஏவல் பில்லி சூனியம் எந்த ஒரு கெட்ட இது இருந்தாலும் வந்து விலகி ஓடி போயிடும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. மலையனூராலான்னு வந்து வேற நம்ம வந்து வேற எவ்வளோ கோயிலுங்களுக்கு போகிறோம், அங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. மலையனூர்னாலுமே ஒரு மகிமை. மலையனூரார் பேரை சொன்னாலுமே இன்னும் எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து விலகி ஓடிடும். ஊர் மக்கள் ஒத்துழைப்பு வந்து இருக்கு, இன்னும் கொஞ்சம் வரணும். ஊர் மற்ற அம்மாவை பற்றி இந்த நான் இங்கே இருக்கிற ஏரியாவில் வந்து தெரியல. ஒத்துழைப்பு கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி போன ஆண்டை விட இந்த ஆண்டு நாங்கள் எல்லாருமே சீரும் சிறப்பாக நாங்கள் வழி நடத்துனாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு நல்லா இன்னும் சீரும் சிறப்பமாக எல்லாரும் ஒத்துழைச்சி எங்களுக்கு இது பண்ணணும். முடி கட்டினவங்க முடி கட்டாதவங்க எல்லாரும் கூட இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எல்லாரும் எங்களுக்கு பொருள் உதவியும் பண உதவியும் கொடுத்தவங்களுக்கு அனைத்து பேருக்குமே நன்றி.
வாட்டந்தர வந்தோமே சக்தி காளியே. மலையனூரு அங்காளம்மா எங்க மனசுக்குள்ள நின்னாடம்மா. மலையனூரு அங்காளம்மா எங்க மனசுக்குள்ள நின்னாடம்மா.